சாதி வெறியில ஒரு பயலை வெட்டி சாச்சாங்கல்ல, அந்த பையன் இப்ப சவால் விடுறான், வாடா இப்ப சண்டைக்கு வாடா, என் கூட சண்டைக்கு வா அப்படின்னு அந்த பையன் மறுபடியும் கூப்பிடுறான். அதான் பழிக்கு பழி தீர்க்கிறது தப்பு சார், உண்மையில அது தப்பு, அதை ஆதரிக்க கூடாது. ஆனால் இப்படி பழி தீர்க்கிறதுல தப்பே கிடையாது, இப்படி தான் நீங்கள் தீர்த்துக்கணும் இனிமே. அதான் இந்த காலாபுரத்து தலைவர் சொல்லுவார்ல, டேய் வேங்கம்மவன் ஒத்தையில நிற்க, தில்லு இருந்தால் மொத்தமாக வாங்கடேம்பாங்கல்ல, அதே மாதிரி சத்தமே இல்லாமல் சவால் விட்டுருக்காப்புல. முடிஞ்சா உங்கள் வெறிய இப்போ இதில் தீர்த்துக்கங்க பார்ப்போம், முடிஞ்சா இப்போ இதில் தீர்த்துங்க, தப்பே கிடையாது. அழகாக ஒரு வரி சொல்லுவாங்க, அதாவது வலிக்கு விழுந்துட்டோன்னு வைங்கள, யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நின்றணும். எவனாச்சும் ஒருத்தன் நம்மளை அடித்து கீழே தள்ளிட்டான் வாழ்க்கையில், நம்மளை மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறான்னா எல்லாரும் பார்க்குற மாதிரி எந்திரிச்சு நிற்கணும்பாங்கல்ல, அதைத்தான் ஒரு பையன் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கான். இனிமேலாவது இந்த சாதி சைக்கோலாம் திரிவாங்கல்ல, மனுஷனா மாறுறதுக்கு, இதை பார்த்து மனுஷனா மாறுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த வெறிய உள்ளுக்குள்ள விதைப்பாங்கல்ல, எப்படி தெரியுமா இனிமேல் நீங்கள் விதைக்கணும், டே ஒழுங்கா படிடா, படித்தா மட்டும்தான் வாழ்க்கை ஜாலியாக இருக்கும். அவனை பிடிச்சி அடித்தாலோ தூக்கி போட்டு மிதிச்சாலோ அருவாளை எடுத்து வெட்டுனாலோ அவன் வாழ்க்கை ஜாலியாக இருக்கும், உன் வாழ்க்கை காலியாகி போயிடும். அவனை நீ படித்து அவனை விட நீ ஒசந்தவனு நீ காமிக்கணும், அதில் நல்லா இருங்கடா அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி முடிஞ்சா உங்கள் பிள்ளைகளை சமுதாயத்தில் ஓரளவுக்கு வாழ்கிறதுக்கு ஏதாச்சும் ஐடியா பண்ணுங்க. உங்கள் சமுதாயத்தில் உள்ள பிள்ளைகளை, எல்லா சமுதாயத்துக்குமே சேர்த்து தான் சொல்கிறோம். ஆயா யார் இந்த பையன் என்ன பண்ணியிருக்கா 10 ரூபா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. அந்த பையன் வேற யாரும் இல்லை, போன வருஷம் 2023 nanguneri சம்பவம்னு போட்டிங்கனாலே வரும். அது பல பேருக்கு மறந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பையன், ஒரு 12வது படிக்கிற பையன், அந்த பையன் ஸ்கூலுக்கு போக முடியாத அளவுக்கு அந்த ஸ்கூலில் ஜாதி வெறி ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. பல இடங்கள்ல இன்னமும் இருக்குது சார், இல்லாமல்லாம் கிடையாது. அந்த ஆதிக்க வெறி அப்படின்றது அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஊறி போயிடுச்சு. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எதை பார்த்து வளர்றாங்களோ அப்படித்தானே அவங்களும் வளருவாங்க.
விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும். என்ன நடக்குதோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு அதை அவங்க வந்து வெளியில் எங்கே காட்ட முடியுமோ அதை காட்டுறாங்க. அந்த பையன் ஒரு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா படிக்கிற பையன்தான். திடீர்னு என்ன பண்ணிட்டான், இல்லைங்க என்னால் முடியாது, நான் போகலை. அவங்க அம்மாட்ட ஏன் எதுக்கு என்ன காரணம் எதுவுமே சொல்லலை. 12வது படிக்கிற பையன் திடீர்னு பாதியில் நிப்பாட்டிட்டா ஸ்கூல்லேருந்து ஃபோன் மேலே ஃபோன் வருது. ஃபோன் வர்றப்பெல்லாம் இல்லை இல்லை அவன் இங்கே போயிட்டான் அங்கே போயிட்டான் வருவான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சமாளிச்சிருக்கா. ஏன்னா அவங்க அம்மாவுக்குமே விவரம் தெரியலை. அந்த பையன் எப்படி சொல்லுவான் அந்த பிரச்சனையை? அவன் ஒரு முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டான், இனிமேல் நம்ம இந்த ஊர்லேயே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி போயிடுவோம், ஏதாவது வேலையை பார்த்துக்கோ. படிக்கக்கூடிய ஒரு பையன் வேலையை பார்த்துக்கோன்னு வேலைக்கு போகிறதுக்காக ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக ஸ்டேஷனில் நிற்கிறான். அந்த ஸ்டேஷனில் நிற்கிறப்ப அங்கே யாரோ ஒருத்தர் அவனை பார்த்து அவனுக்கு தெரிஞ்சவன் அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உண்மையிலே உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு அடித்து கேட்குறப்ப அப்போ தான் அந்த பிரச்சனையை எடுத்து சொல்கிறான். என்னென்னு, என்னைய ஸ்கூலுக்கு போனால் அசிங்கப்படுத்துகிறாங்க. என்னென்னு, நான் ஒழுங்காக படிக்கிறேன்னு இல்லை, நான் அழகாக இல்லைன்னு இல்லை, நான் எந்த விதமான தப்பு தண்டாவையும் பண்ணலை, என் சாதியை சொல்லி அசிங்கப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, அம்மாவை அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அது கூட பரவாயில்ல, பஸ்ஸில் போகிறப்ப வரப்போ டிக்கெட் எடுக்க சொல்கிறாங்க, இவங்க பாக்கு போயில சிகரெட்டுன்னு வாங்குறதுக்கு என்னைய காசை கொடுக்க சொல்கிறாங்க, ஹோட்டலில் போய் தின்னுட்டு அதுக்கு காசை கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்டா நான் இதெல்லாம் பண்ணேன்னா எனக்கு கீழே தாண்டா நீ என்ன பெரிய ஆள் ஹேரா அப்படின்னு சொல்லி என்னை மறுபடியும் எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்துக்கிட்டு அடிக்க வர்றானுங்க, மிரட்டுறானுங்க, கொன்னுடுவேன்றானுங்க. பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளே அங்கே அந்த ஸ்கூல் அந்த டிஸ்டன்ஸுக்கு வந்து மொத்த பையன் என்னை பொதிமாடு கழுதையாக வந்து யூஸ் பண்ணிக்கிறானுங்க. என்னால் இதுக்கு மேலே வந்து அந்த ஸ்கூலில் படிக்க முடியும்னே தோணலை என்னால். ரெண்டாவது இந்த ஊரில் வாழ முடியும்னே எனக்கு தோணலை, நான் போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பையன் எவ்வளவு நடந்திருக்கு ஏன்டா சொல்லலை அப்படின்னு அவங்க கேட்குறப்போ, நீங்கள்லாம் இது வரைக்கும் ஏதாச்சும் பேசியிருக்கீங்களா? உங்களுக்குலாம் இது வரைக்கும் எது நடக்காததா? உங்களுக்கு உங்கள் ரேஞ்சில் என்ன நடக்கணுமோ அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எனக்கு என் ரேஞ்சில் என்ன நடக்கணுமோ அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீ கேட்கல நானும் சொல்லலை, நீ ஏன் வாயை திறக்காதப்போ நான் எப்படி வாயை திறப்பேன் அப்படின்னு அந்த பையன் கேட்குறப்போ பரவாயில்லவா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அந்த பையன் நல்லா படிக்கிற பையன், அந்த படிக்கிற பையன் வந்து கெட்டு போகக்கூடாது. வாத்தியார்களும் ஃபோன் போட்டு கேட்டிருக்காங்க. நேரடியாக வாத்தியார்ட்ட சொன்னதுக்கப்புறம் நீ ஸ்கூலுக்கு வா எழுதி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸ்கூலுக்கு போனால் அவன் எழுதி கொடுத்துருக்கான். அவன் இதுவரை என்னென்ன அனுபவிச்சானோ அத்தனை எழுதி கொடுத்துருக்கான். அடுத்த நாள் ஆக்சுவலி அன்னைக்கு அந்த பசங்க அந்த ஸ்கூலுக்கு வரல, லீவு. ஏன்னா ஊருக்குள்ளே ஏதோ திருவிழா போல், கோயில் விசேஷம் ஏதோ ஒன்று, அதனால் அவங்க வரல. அவங்க வரல அப்படின்னாலும் இவன் வந்துட்டான், இவன் இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டான்ற நியூஸ் அங்கே போயிருக்கு. அது எப்படி போச்சு தெரியாது. அது பசங்க சொன்னாங்களா வாத்தியார்கள் சொன்னாங்களா எப்படியோ ஒரு விஷயம் போயிடுச்சு.
போனோடனே இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவன் நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க, இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கோபம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. கிளப்பி விட்டுருக்காங்க. சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு போயிருக்காங்க அந்த வீட்டில். அந்த பாவம் அவங்க அப்பாவே வந்து அந்த பையனோட அப்பா இன்னொரு அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். அவங்க அம்மா சத்துணவு கூடத்தில் வேலை பார்க்குது. தங்கச்சி 9வது படிக்குது. அவங்க தாத்தா வீட்டில் இருக்காங்க. அது ஒரு சமுதாயம் வாழக்கூடிய ஒரு சொல்லப்போனால் தாழ்த்தப்பட்ட மக்களும்பாங்க இல்லையா, அந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அங்கே ஒரு 200 வீடு இருக்குது. 200 பேருமே அப்படித்தான், 200 பேருமே அப்படித்தான். அங்கே உள்ளுக்குள்ளே போய் இவங்க சண்டையை போட்டிருக்காங்க சாயங்காலமாக. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. ரைட், இனிமேலாவது ஒழுங்காக இருப்போம், பரவாயில்ல, வந்து மிரட்டினாங்க, கொண்டாங்க, பேசுனாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அவங்க நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, நம்மளை நம்ம வழியில் போக விடுவாங்க நினச்சிக்கிட்டு இருந்தது தான் மிச்சம். ஒரு 9, 9:30 போல் ஒரு 6 பேர் வந்து 2 பேர், அது ஆக்சுவலி அவனை போடுறதுக்காக தான் வந்தது. அவங்க கீழே கடந்திருக்கான், உடம்பு தலையிலேருந்து கால் வரைக்கும் கொத்தி இருக்காங்க. தடுக்க போன தங்கச்சியையும் வெட்டி இருக்காங்க. அவங்க அம்மா காலில் விழுந்து கதலுக்கு எட்டி உதச்சிருக்காங்க. இது அத்தனை நடந்து ஒரு உழுக்கு உலுக்கிருச்சு. இதுதான் நடந்தது 2023. அந்த பையன் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே எல்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாடே திரும்பி பார்த்துச்சு, இப்படி ஒரு சம்பவம். ஏன்னா படிக்கிற பசங்களே உள்ளே இறங்கி இந்த வேலை அந்த அளவுக்கு வந்து வெளியில் வேறு சாதி சண்டைகள் வந்திருந்தால் அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன் ஒரு பெரிய கலவரம் நடந்திருந்தால் கூட அதை பெருசாக எடுத்துருக்க மாட்டாங்க, நமக்கு தெரியும் அதை பற்றி. ஆனால் இது ஒரு 12வது படிக்கிற பையன், கூடவே 11வது படிக்கிற பையனும் போயிருக்கான். வெட்டி இருக்காங்க சார். அந்த பையன் நல்லா, அந்த பையனுக்கு படித்து அவங்க தங்கச்சிக்கு அவங்களுக்கு, ஏன்னா அவங்க அம்மா சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க, படிக்கணும்டா, படித்தா தான் நம்மளால் எதுவும் பண்ண முடியும். அந்த பையனுக்கு மனசுக்குள்ளே அந்த வெறியெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அந்த பையன் படிக்க போகிறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த பையன் 12வது படிக்கிற பையன் ஒரு 4 மாதமாக போகலை, அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கான், குணமாகிட்டு இருக்கான், வெட்டு உடம்பு பூரா வெட்டு. பல பேர் வந்து பார்க்குறாங்க. அவனுக்கு கவர்மெண்ட்டு படிப்பு செலவெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவனுக்கு வீடு தனியாக வந்து ஒரு வீடு அலாட் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியெல்லாம். ஆனால் நினச்சி பாருங்களேன், அந்த பையன் மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கு போய் படிக்கணுமே, அவங்க மூஞ்சியை பார்க்கணுமே, இவனை பார்க்குற உள்ளுக்குள்ளே எவ்வளோ வெறி இருந்திருக்கும். இப்போ +2 ரிசல்ட்டு அந்த பையன் 469 மார்க் அவுட் ஆஃப் 600. வெட்டுப்பட்டவன் 469, வெட்டினவன் எண்ணிக்கிட்டு தான் இருக்கான். இப்போ அந்த 6 பேரோட அப்பா அம்மாவை யோசிச்சு பாருங்களேன், உள்ள கிடக்குறாங்க இல்லை, பெருமை பேசி வளர்த்தாங்க இல்லை, இதுதான்டா நமக்கு பெருமை, இவனையெல்லாம் நீங்கள் விட்டுறக்கூடாது, பெருமை பேசி இப்போ எங்கடா போய் அழுவிய?
எங்கே போய் அழுவிய? இனிமேலாச்சும் அதான் இப்போ கூட அந்த பசங்க வந்து உள்ளுக்குள்ளே வருத்தப்படுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவே வந்து தெரியலேன்றாங்க. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் அவங்களையும் அந்த வெறியையும் பிரிக்க முடியாத அளவுக்கு இவங்க உள்ளுக்குள்ளே போட்டு விதைச்சு வச்சிருக்காங்க. இப்போ அந்த பையன் அந்த அப்பா அம்மா இருக்காங்கல்ல, வெறியா வந்து பேசுனாங்கல்ல, நிறையா பேசுனாங்கல்ல, எங்கே இப்போ அவன் முன்னாடி போய் தைரியமாக அவன் மூஞ்சிக்கு மூஞ்சி பாருங்க பார்ப்போம், அவன் மூஞ்சியை பாருங்களே பார்ப்போம், அவன் இனிமேல் பிரைட்டாகிடுவான். அவனோட எய்ம் என்ன, அவன் வாழ்க்கையில் அவன் என்ன பண்ணணுன்றதை அவன் முடிவு பண்ணிட்டான். உங்களால் என்ன பண்ண இனிமே உங்களால் என்ன பண்ண முடியுன்றான். ஆனால் இதுக்கப்புறமும் இவங்க திருந்துவாங்க. எத்தனை பேர் இந்த மாதிரி உள்ளுக்குள்ள வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்காங்க, எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க சார். இப்போ இந்த ஜாதி பிரச்சனை, அதாவது இவங்க இருக்கிற ஊர் nanguneri, இவ படித்த இடம் வள்ளியூர். அந்த நாங்குநேரியை சுற்றி இருக்க ஊர்களில் படிக்க முடியாத, வள்ளியூர் இவங்க நாங்குநேரில் படிச்சிருக்கலாம், இருந்தாலும் அந்த ஸ்கூலில் படிக்க முடியாது, இதே மாதிரி தொல்லை ஏகப்பட்டது இருக்குன்னு சொல்லி தான் வள்ளியூரில் கொண்டு போய் படிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அங்கேயும் இதே பிரச்சனை. நாங்குநேரியை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிராமமே காணா போச்சு ஒரு 20 வருஷத்தில், அடித்து விரட்டி விட்டாங்க. இன்னும் பேலன்ஸ் இருக்குது அந்த இடம் மட்டும்தான். அவங்களே அடித்து காலி பண்ணிட்டா பூரா நம்ம ஆளுகளாக இருக்கலாம். உங்களுக்குள்ள இருந்துல நீங்கள் சண்டையாக போட மாட்டீங்களா? உங்களுக்குள்ள படிக்கிற ஒரே ஊரில் தாண்டா உட்காந்துருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இவங்க இறங்கி இதில் கொடுமை என்னன்னா, அந்த nanguneri பைய அந்த இஷ்யூ இருக்குல்ல, அந்த இஷ்யூவை வெளியில் கொண்டு வந்ததுக்கு பத்திரிகையில் போட்டதுக்கு ஒரு ஆள் மேலே நாட்டு வெடி குண்டு வீசியிருக்காங்க கடையில். அதுவும் அது கவர்மெண்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க கடையிலே நாட்டு குண்டை வீசிட்டு போயிரு. அதுவும் 12வது படிக்கிற பையன் அவனும் பண்ண எந்த அளவுக்கு இவங்க கொஞ்சம் கூட அதுக்கு ஃபீலே பண்ணல. அவன் படிச்சு கிடிச்சு நல்ல யோசனையெல்லாம் பாருங்க. ஒரு நாளைக்கு அவன் மறுபடியும் ஊருக்குள்ள வர்றப்போ அவன் ஒரு ஆளாகி பேராகி வருவான், சொல்ல முடியாது. ஆள்ற நிலைமையில கூட வருவான், உத்தரவு போற நிலைமையில கூட வருவான். அன்னைக்கு போயிட்டு எங்க போய் வச்சுப்பிய மூஞ்சிய? 25 வருஷம் கழிச்சு ஐயோ என் வாழ்க்கை, என் பையனோட வாழ்க்கையை நான் இப்படி வீணடிச்சுட்டேனே அப்படின்னு உட்கார்ந்து அப்ப கதறி என்ன புண்ணியம்? ஆனா அப்பயாவது அப்ப வந்து இவன் கதறுவான். ஆனா அன்னைக்கு நல்லா திமுறா இருப்பாங்க, அவங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க. ஊரு நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு, இவங்களாம் நமக்கு கீழேன்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கு அதாவது ஸ்கூலுக்குள்ள இருக்கிற வரையும் தாண்டி மேலே போய் படிக்கணும், வாழ்க்கையை அதுக்கப்புறம் தான் வாழவே ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் பிச்சை எடுக்கணும். இப்ப தெரியாது, அது ஊருக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு இளவும் தெரியாது. வெளியில போய் பாருங்க, அது போகக்கூடிய ஒரு காலம் கண்டிப்பா ஒரு கடைசி வரையும் உன்னைய ஊருக்குள்ளே வச்சு கஞ்சி ஊற்றுவாங்கலாம் நினைக்காதீங்க. அந்த பஞ்சாயத்து பண்ற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அவன் எங்கெங்கேயோ வெளியில கிளம்பி போய்கிட்டே இருக்கான் பொழப்ப தேடி. பொழப்பு இல்லாமல் இப்போ அதான் இவங்களுக்கு அந்த சுற்றி அந்த என்ன சொல்ல, இந்த சமயத்தில் அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் தெரியாது.
ஆனால் ஒரு சமயத்தில் வெறும் இதெல்லாம் இந்த கருமத்துக்கான நம்ம அடிச்சுக்கிட்டோம், இதை நம்பி நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டோமேன்னு ஒவ்வொருத்தனும் ஃபீல் பண்ணுவாங்க. இப்போல்லாம் படித்தவங்கள்ட்டே நிறையா பேர்ட்டு அது இருக்குது சார். ஆனால் எதுக்காக இந்த மாதிரி பிள்ளைங்க படிக்கணும்னு ஆசைப்படுதுன்னா, இவங்க நம்மளை மிதிக்கிறத கொஞ்ச நாள் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது இவங்க காலை தூக்கி தலையில் வைக்க முடியாத அளவுக்கு நம்ம வளரணும். அந்த இடத்துக்கு நம்ம போனாதான் நமக்கு சரிப்பட்டு வரும்னு அவங்க நினை. அதனால தான் அவங்க படிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் எதுக்கு இப்போ படி படி படின்னு உசுர இதில் போட்டி போடுங்கடா, உங்கள் சாதி வரி இதில் காமிங்கடா, இதில் காமிங்க. எப்படி அவன் நம்மளோட கூட மார்க் எடுக்க போச்சு, அவன் எப்படி நம்மளை விட நல்லா படிக்க போச்சு, நம்மளால முடியாது, அவனுக்கு இருக்க அறிவு தானே நமக்கு இருக்கு, அவனுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலாக, இத்தனைக்கும் அவன் கீழே உள்ளவன் அப்படி அப்படி கூட நினச்சிக்கப்பா. அவனே இவ்வளோ பண்ணுறப்ப நம்மளாம் எவ்வளோ தூரம் இருக்கணும், வாங்கடா நம்ம யாரும் நிரூபிப்போம், அப்படி போட்டி போட்டு பாருங்கடா. அவன் டாக்டர் ஆறானா நான் இன்ஜினியர் ஆகிறேன், அவன் வக்கீல் ஆகிறானா நான் வேற ஏதாச்சும் ஒன்று ஆகுறேன். ஆனால் எதையாச்சும் ஒன்று ஆகுங்கப்பா. தயவுசெய்து வளர்கிற பிள்ளைகள்கிட்ட, இனிமேலாவது வளர்கிற பிள்ளைகிட்ட உங்கள் பிள்ளைய உருப்புடணும். சொத்து பத்து எல்லாம் சேர்த்து வச்சது நீங்கள் ஆடினீங்கன்னா பரவாயில்லடா. ஆனால் நல்லாவே எல்லாருக்கும் தெரியும், ஒன்றுமே கிடையாது. அன்னன்னைக்கு பொழப்புக்க திண்டாடுற பொழப்புல தான் உட்கார்ந்துருக்காங்க. சோத்துக்கு எங்கேயாவது உட்காந்து பாட்டில் தட்டிக்கிட்டு இருக்க நிலைமை தான் இருக்கு. இருந்தாலும் இந்த கௌரவம் அவங்களுக்கு அவ்வளோ இதுவாக போச்சு. இதில் தான் அவங்க மொத்த கௌரவமும் அடங்கி இருக்கு. நம்மளால சோறு 3 வேளை சோறு ஒரு மாசத்துக்கு முழுச சாப்பிட முடியுமா? அந்த நிலைமையை மாத்துறதுக்கு இவங்களை அடிச்சு விட்டு அந்த நிலைமை மாறி போயிருமா? அதுலேயும் அவன்கிட்ட அந்த காசெல்லாம் கொடுத்து இதுக்கு இது நீங்களாம் நீங்கள் ரொம்ப இவங்க கௌரவம் பிடிச்சவங்களாடா, நீங்கள்லாம் ரொம்ப இது வீரமானவங்களாடா. அடுத்தவனை மிரட்டி காசை வாங்கி அவனை சம 10 பேர் சேர்ந்து உட்காந்து சவுடால் விடுறதெல்லாம் பெரிய மனுஷத்தனம் இல்லை தம்பி. அவன்லாம் ஒன்றும் ஆள்லாம் கிடையாது. தனியாக நின்று செய்யணும். என்னால் ஒருத்தனுக்கு முடியலைன்னு சொல்லி அவனுக்கு உதவி பண்ணுறான் பத்தி, அவன் தாண்டா பெரிய மனுஷன், அவன் தாண்டா உண்மை. அவன் மேல் சாதின்னு வச்சுக்கலாம்டா. ஒருத்தன் முடியலை, அவனால் வந்து எதுவும் செய்ய முடியலை, நிர்கதியாக நிற்கிறான், அவன்கிட்ட போய் கை கொடுத்து அவனை தூக்கி விட்டு அவனை தைரியம் கொடுத்து அவனுக்கு வேணுன்றதை செஞ்சு கொடுக்க அந்த தைரியம் இருக்கு அவங்கள்ட்ட. அதை செஞ்சு பாரு, கையெடுத்து கும்பிடுவான். அப்போ அதை பண்ணுங்க. அதை செய்கிற அளவுக்கு கொஞ்சம் நீங்களும் மேலே வாங்க. இதெல்லாம் வேணும்னா அடிப்படை அறிவு வேணும். ஸ்கூலுக்கு போகிறதுக்கே அறிவை வளர்க்கத்தான். அதுவும் போயிட்டு அங்கேயும் வளரலைன்னா எதுக்கு தான் நீ எல்லாம் போகிற? அங்கே போயிட்டு இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. இவங்களை சொல்லி தப்பு இல்லை, ஸ்கூலில் சில டீச்சர் அப்படி தான் இருக்காங்க. பாவம் அவன் பிள்ளைய வளர்கிற விதமும் அந்த அளவுக்கு தான் சார் இருக்குது. சரௌண்டிங்கில் என்ன இருக்குது அந்த வைப்பில் தானே சார் அவனும் இருப்பான். அவனை மட்டும் குத்தம் சொல்லி தப்பு இல்லை. ஆனால் அதே சரௌண்டிங்கில் தானே அந்த பசங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த அறிவு ஏன் நமக்கு இருக்க மாட்டேங்குது? பிள்ளைகளுக்கு தான் இல்லை, பிள்ளைகளை பெற்றவங்களுக்குமா இல்லை, பூராவே மாட்டு மொழியாகவே இருந்துட்டாங்களா?
அழுகி போச்சா மூளை? இப்படி இதே பார்த்து பார்த்து பேசி பேசி சரி ரைட்டு, ஏதோ ஒன்று. இனிமேலாவது கொஞ்ச நாளும் அறிவோடு செயல்பட்டு, அறிவாளோடு செயல்பட்டு இல்லை, அறிவோடு செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்கள். இதெல்லாம் ஒரு காலத்தில் ஃபீல் பண்ணுற நிலமை வரும், கண்டிப்பாக வரும். ஆனால் அன்னைக்கு உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.